எனக்கு எல்லா பேரு எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் நான். எனக்கு நீ வேஷம் கட்டாத. நான் வேஷம் கட்ட சொல்லி டைரக்டும் பண்ணிருக்கேன்.
அப்புறம் நான் ஒன்னும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம், ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல, படைக்கலனோட வந்திருக்கிறோம். பவர்ஃபுல் போர்ஸோட, மாபெரும் படை வரிசையோட, எல்லாத்துக்கும் தயாராகி தான் வந்திருக்கிறோம். இவ்வளவு தயாரா நாம அரசியலுக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? நன்றி கடன், நன்றி கடன், நன்றி கடன். கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா, 30 வருஷத்துக்கு மேல நீங்க தான், நம்ம மக்கள் தான் என் கூட நிக்கிறீங்க, எனக்காக நிக்கிறீங்க, என்னை தாங்கி பிடிக்கிறீங்க, மனசுல ஏந்தி பிடிக்கிறீங்க, தாய் அன்போட மடியில ஏந்திக்கிறீங்க. உண்மையை சொல்லணும்னா வேற யாரை விடவும், வேற யாரை விடவும் எனக்கு இந்த அன்பையும் ஆதரவையும் கொடுத்திருக்கிறீங்க. என் மேல உயிரையே வச்சிருக்கிறீங்க. என்ன உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க. நீங்க எனக்கு கடவுள் கொடுத்த வரம். உலகம் பூரா நமக்காக நம்ம கூட நிக்கிற நம்ம மக்களை நான் எப்படி மறப்பேன்? நான் என் லைஃப்ல ரொம்ப உயிரா நினைக்கிறது பெண்களை, குழந்தைங்களை, இளைஞர்களை, உழைக்கிற மக்களை தான். இவங்க தான் நம்மளோட வகைரா. இதை பார்த்து தான் நம்மளோட எதிரிகளுக்கு பத்தி எரியுது. அதுக்காக நாம் என்ன செய்ய முடியும்? அதனால நம்ம உறவுகளை, சொந்தத்தை, வகைராவை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? Here at this moment among this august gathering, I want to open my heart and say, I enjoy people. I respect people. I worship people.
அவர் பேரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பல்லாக்க பிச்சை எடுத்துட்டோம். தமிழ் போக வேண்டிய பல்லாக்க பிச்சை எடுத்துட்டோம். இந்த அரங்கத்தில் பேசுவது கோபத்தை காட்டுங்கிறாங்க. அங்கெல்லாம் கோபத்தை நீட்டுவோம். இந்த கோபத்தை இந்த அரங்கத்துல நான் ஏன் காட்டுறேன் தெரியுமா? இங்க வந்து பண்ணிட்டாங்க. இங்கே திருமணங்கள், திருவுளங்கள், அறிவுளங்கள் வெளியே நின்று கொண்டிருந்தன. எல்லா பேரு எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் நான். எனக்கு நீ நான் வேஷம் கட்ட சொல்லி டைரக்டும் பண்ணிருக்கேன். சரித்திரம் வேறு புராணம் வேறு என்று புரிந்தவர் யாம். இந்த மீன் மீன் ஏங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க? What you mean by மீன்? எல்லாரும் மீன் மீன் பேசிட்டு இருக்காளே அப்படி கேட்டீங்கன்னா நான் சொல்றேன், மீன் எங்கள் கொடியில் இருக்கும், புலி எங்கள் நெஞ்சில் இருக்கும், வில் எங்கள் கையில்.
வில் இருந்தால் வழியுண்டு. If there is a will, அது இங்கிலீஷ்ல there is a way. எல்லாரும் மீன் மீன் பேசிட்டு இருக்காளே அப்படி கேட்டீங்கன்னா நான் சொல்றேன், மீன் எங்கள் கொடியில் இருக்கும், புலி எங்கள் நெஞ்சில் இருக்கும், வில் எங்கள் கையில். வில் இருந்தால் வழியுண்டு. If there is a will, அது இங்கிலீஷ்ல.
தற்போது மதுரை மாநாட்டில் தளபதி விஜய் அவர்கள் கமல் அவர்களே மறைமுகமாக அசிங்கப்படுத்தும் வகையில் விமர்சித்தார். இதனை எதிர்க்கும் வகையில் பதில் கொடுக்கும் வகையில் உலக நாயகன் கமல் அவர்கள் இதனை பேசியிருப்பார். இவர்களுக்கிடையே வெறும் சண்டை ஏற்படுகின்ற வகையில் இந்த ஊடகம் உள்ளதாக இருக்கிறது. ஆனால் இன்று பதில் இல்லையே என்று பல்வேறு விதமான பிரிட்டிஷன்கள் இவர்களை கேல் செய்து வருகின்றன. தற்போது கமல் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு சம்பந்தமில்லாத ஒரு பதிலை கூறும்பீர். அவர் பொய் சொல்லும் வகையில், மக்களை குழப்பம் வகையில் அனைத்து விதமான பேச்சுக்களையும் பேச வருகிறார்கள். அவருக்கே புரிகிறதா என்று மக்களாகிய நாம் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அரசியல் அரங்கில் தினமும் புதிய மாற்றங்களும் சுவாரஸ்யமான சம்பவங்களும் நடக்கின்றன. சமீபத்தில் நடிகரும் அரசியல் தலைவருமான விஜய் கமலின் சில கருத்துக்களை மறைமுகமாக விமர்சித்ததாக செய்திகள் பரவின. அதற்கு உடனடியாக உலகநாயகன் கமல்ஹாசன் தனது சொந்த ஸ்டைலில் மறைமுகமாக பதிலடி கொடுத்துள்ளார். அவரது உரையிலும் பேச்சிலும் தெரிந்த அந்த சாடும் குணம் ரசிகர்களையும் அரசியல் வட்டாரத்தையும் கலக்க வைத்துள்ளது. ஒருபுறம் விஜயின் வளர்ந்து வரும் அரசியல் தாக்கம், மறுபுறம் கமலின் அனுபவம். இந்த இரு சக்திகளும் தமிழக அரசியலில் நேருக்கு நேர் நிற்கும் நிலை உருவாகி வருகிறது. விஜய் கூறிய கருத்துகள் அவரது ரசிகர் மன்றங்களின் வழியாகவும் சமூக ஊடகங்களில் வைரலாகவும் பரவிய நிலையில் கமல் எந்த பெயரும் சொல்லாமல் தனது உரையில் அந்த சாட்டை செலுத்தியுள்ளார். இதனால் இது விஜய்க்கு எதிரான மறைமுக பதிலடிதான் என்று ரசிகர்கள் மற்றும் அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். இந்த நிகழ்வு தமிழ்நாடு அரசியலில் பெரிய விவாதத்தை கிளப்பியுள்ளது. சமூக ஊடகங்களில் அஷுஷா விஜே வீஸ் கமால் என்ற ஹேஷ்டேக்குகள் வைரலாக ரசிகர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். அரசியல் மட்டுமல்ல, சினிமா ரசிகர்களிடமும் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் விஜயும் கமலும் நேரடியாக என்ன சொல்லப் போகிறார்கள் என்ற ஆவல் அதிகரித்து வருகிறது. தமிழக அரசியலின் அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கும் முக்கிய தருணமாக இது அமையுமா என்பதை அனைவரும் காத்திருக்கிறார்கள். கமல்ஹாசன் அரசியல். 2018இல் மக்கள் நீதி மய்யம் MNM என்ற கட்சியை தொடங்கினார். 2001 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். ஆனால் ஒரு MLA கூட வெற்றி பெறவில்லை. கமலின் அரசியல் பாணி ஊழல் எதிர்ப்பு, நல்லாட்சி, கல்வி அண்ட் சுகாதாரம் மேம்பாடு என்ற கோஷங்களை மையமாக கொண்டது. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் ஆதரவை ஈர்க்க முடியவில்லை. விஜய் அரசியல்.
2026 தமிழக விழுச் சொர்க்கம் TVK என்ற கட்சியை அறிவித்தார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிறார். விஜய்க்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருப்பதால் வாக்காளர்களை நேரடியாக கவரும் திறன் அதிகம் என மதிப்பிடப்படுகிறது. விஜயின் முக்கிய ஸ்ட்ரெங்த் இளைஞர்கள், பெண்கள், நடுத்தர குடும்பங்கள். விஜய் வெர்சஸ் கமல் அரசியல் சிக்கல், ஆதரவு வித்தியாசம். கமலுக்கு அறிவுஜீவி நகர்ப்புற வாக்காளர்கள் ஆதரவு. விஜய்க்கு பெரிய அளவிலான ரசிகர் அடிப்படை, கிராமம் வரை விரிவு. தொடக்க நிலை கமல் 5+ ஆண்டுகளாக களத்தில் இருந்தாலும் வாக்காளர்களை ஈர்க்க முடியவில்லை. விஜய் புதிதாக வந்தாலும் மாஸ் எஃபெக்ட் காரணமாக சவால் அதிகம். எதிர்கால போட்டி இருவரும் ஒரே தேர்தலில் போட்டியிட்டால் ஒரே மாதிரி மாற்றுக்கான வாக்குகளை பிளவுபடுத்தும் அபாயம் உண்டு. இதனால் டிஎம்கே, ஏடிஎம்கே போன்ற பெரிய கட்சிகள் பலனடைய வாய்ப்பு அதிகம். மக்களாகிய நீங்கள் கூறுங்கள், தளபதி விஜய் அவர்கள் கமலினை விமர்சித்தாரா, இல்லை வேற யாரையோ விமர்சிப்பாரா என்று மக்களாகிய நீங்கள் கூறுங்கள். அதன் பின்பு கமல் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அவர் பேசியிருக்கிறாரா என்று நீங்கள் சொல்லுங்கள் மக்களே.